மனிதாபிபகத்தோடு திருச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம் வயதில் மூத்தவர் என்பதோடும் கூட அண்ணனை வரவேற்கின்றோம் நீங்கள் ஒரு வீடியோவில் எங்கே பேசுகிறது இல்லைன்னா ஒரு இதில் இப்போ பேசுவீங்க அது வாட்ஸ்அப்பில் கிறிஸ்தவர் மத்தியில் பரவி அதாவது என்ன அப்படின்னா பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க அப்போ என்ன கிறிஸ்தவர் மத்தியில் அவங்க எல்லாம் சொல்கிறாங்கன்னா கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு அப்போ இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜாக பேசுகிறாங்க அதுக்காக தான் நான் சொல்கிறேன் தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க அது கிறிஸ்தவர் மத்தியில் ஒரு இதாக இருக்கும் அடுத்த படிச்சா என்னென்னா இப்போ மதவாத கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் மதவாத கட்சியை எதிர்க்கணுன்னு சொன்னால் இது போல் சின்ன சின்ன கட்சிகள் வந்து அந்த பெரும்பான்மையான க மதவாத கட்சியை எதிர்க்கணுன்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது அதை உடைக்கிறதுக்காக தான் அண்ணே வந்து பண்றாங்க அப்புறம் இப்ப வந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் எதையும் பேர் ஊர் சொல்ல முடியாது அவங்கெல்லாம் இப்ப வந்திருக்கிறாங்க ஆக மொத்தம் பெரும்பான்மையாக கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக அப்படி இருக்கிறதுக்காக சின்ன சின்ன கட்சிகளையும் எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது இதை பற்றியதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் சரி நான் சொல்ல அந்த பவுலடியார் அந்த கருத்து அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அதாவது வரலாற்று வரலாறு அப்படிங்கிறத பற்றி பேசுகிற போது நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் விட எல்லாரையும் விட புள்ளி விவரமாக அர்த்தமாக பேசுகிறவர் அண்ணன் சீமான் நம்ம தலைவர்கள் எல்லாம் தற்குறிகள் அந்த தற்குறிகள் மத்தியில ஆனால் அவருக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டிய தெரிய வேண்டும்ங்கிற தேவை இல்லை இருந்தாலும் அவருக்கு தெரிந்த விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார் அதுல நாங்களே நிறைய நேரம் அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கோம் அவர் விடுத்த ஒரு சில இடங்கள்ல விடுத்த தவறுகள் ஏன்னா அது அறியாம கூட வந்திருக்கலாம் அதை பத்தி தெரியாம கூட வந்திருக்கலாம் ஒரு சில நேரங்கள்ல நாங்க சொல்லி இருக்கிறோம் அதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்திருக்கிறார் இனிமேல் அது போன்ற காரியங்கள் நடக்காது அந்த அடுத்து கொசின் இல்ல அவருக்கு இறைமகன் இயேசு மனிதம் பரப்பினாரா மதம் பரப்பினாரா நான் கேட்குறதுக்கு எந்திரிச்சு சொல்லுங்கள் அப்புறம் நீங்க கிறித்துவத்தை தோற்றுவித்தது யார் வரலாறு யாவது சொல்லுது இயேசு தோற்றுவித்தாருன்னு எங்க வாங்க சொல்லுங்கள் இயேசு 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 தோற்றுவித்தாரா கிறித்துவத்தை அதாவது இந்த இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார் ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள் முதல்ல அதை நீங்க விளங்கணும் என்று தனி அரசியல் கிடையாது இஸ்லாமியனுக்கென்று தனி அரசியல் கிடையாது இங்க இந்துக்கென்று தனியா ஒரு பாதுகாப்பு அரசியல்னு ஒன்றும் கிடையாது ஒரே அரசியல் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு பேரரன் அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் தான் ஒரு இன அரசியல் தான் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியலா இருக்கும் நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இஸ்லாத்துக்கு பாதுகாப்பு தேடும் அவன் இந்துக்கு தேடும்போது இந்த கூட்டத்தில் சாராத ஒருவன் அதிகாரத்துக்கு வந்துடுறான் இங்க இருக்கிற பிரச்சனையேதான் அமைதியா முன்வைக்கிற கேள்விகளை பெரும்பாலான மக்கள் கட்சிகளை சின்ன கட்சி பெரிய கட்சி என்று பேசுறது அது குறித்து கருத்து வைக்கிறது நம்ம கவனிக்கிறோம் எந்த கட்சியும் தொடங்கும் போது பெரிய கட்சியாக தொடங்கப்பட்டது இல்லை அது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் அது இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்க திமுகவோ அதிமுகவோ தொடங்கும் போதே பெரிய கட்சி அப்படின்னு இல்ல சிறிய கட்சிங்கிறீங்க சிறிய கட்சிதான் பெரிய கட்சி ஆகுது நீங்க எடுத்தவனே இவ்வளவு பெரிய மகனா பிறக்கல பிறந்துதான் சிறுக சிறுக வளர்ந்து வர்றீங்க அப்படிதான் இது முன் வைக்கிற நோக்கத்தை தான் பார்க்கணும் அந்த நோக்கம் சரியானதாக உயர்ந்ததாக புனிதமானதாக இருக்குதா அதான் பார்க்கணும் எண்ணிக்கையை பார்க்காமல் எண்ணத்தை தான் நீங்க கவனிக்கணும் நாங்க நாங்க நான் வரும்போது ஒரு மகன் எந்த பின்புலமும் இல்லை அரசியல் பின்புலம் அறவே கிடையாது பொருளாதார வலிமை கிடையாது ஊடக ஆதரவு கிடையாது ஒரு இனச்சாவில் இருந்து பிரசவிக்கப்பட்ட மகன் ஒரு எளிய பின்னணியில் இருந்து ஒற்றை மகனான் இன்னும் போராடி ஒரு படையை திரட்டி என் போன்ற உணவு உள்ள ஒன்று கூட்டி தொடர்ச்சியாக வாக்குக்கு காசு கொடுக்காமல் போராடி போராடி தோல்வியவே பாதையாக மாற்றி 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 வந்து முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை பெற்று மூன்றாவது மூன்றாவது பெரிய கட்சியாக மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்குது அப்படின்னா ஐயா கவனிங்க மூன்றாவது பெரிய கட்சியா வந்திருக்குன்னா அது வந்து சிறிய கட்சி பெரிய நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு முதல் தேர்தல் இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு தூரம் இந்த கட்சி வளர்ந்துருக்குன்னு நீங்க பாக்கணும் நீங்க இன்னைக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு அவனை கூப்பிட்டு பேசுவோம்னு நீங்க வந்திருக்கீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை நீங்க இடத்துல கூப்பிட்டு வச்சு கேட்கல இன்னைக்கு கேக்குறீங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் காலம் ஆகுது நீங்க சிறிய கட்சி பெரிய கட்சின்னு நீங்க இந்த மதவாத எதிர்ப்புங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு இங்க திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு நாளைக்கு மாநாடு போடுற மதங்களை விடு மரங்களை நடுன்னு நீங்க என்னையே தேடாம நீ சிறுபான்மை இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறிஸ்தவ நீ சிறுபான்மைன்னு சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யான்னு கேட்டிருக்கணும் யாராவது கேட்டீங்கள இங்க இருக்க ஒரு கிறிஸ்தம ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்கயா நாங்க சிறுபான்மையாயி நீங்க சிறுபான்மையா பெரும்பான்மை நீங்கள் சிறுபான்மை அப்படின்னா நான் பெரும்பான்மை நான் எதுல பெரும்பான்மை எதுல பெரும்பான்மை மொழி இனத்திலேயா மதத்திலேயா மதத்தால நான் இந்து நான் பெரும்பான்மை என்ற எண்ணத்தில் தான் அவர் உங்களுக்கு சிறுபான்மைங்கிறார் நான் இந்து என்ற எண்ணத்தில் நான் எப்படி மதவாதத்துக்கு யாராவது சொல்லு எப்படி தேர்தல் வரும்போது எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் என்று சொன்னது சீமானா ஸ்டாலினா தொண்ணூறு விழுக்காடு இந்து நூறு விழுக்காடு இந்து பிஜேபி தொண்ணூறு விழுக்காடு இந்து திமுக இதுல என்ன வேறுபாடு அந்த பத்து விழுக்காடு தான் கிருத்தவன் இஸ்லாமிய பத்து விழுக்காடு வருகிற மைபா சேசாஸ் கிறித்தவன் இந்த இமாயின் முஸ்லீம் இவர் இந்து அப்படி வருகிற மனிதனை நீ மானுடனா பார்க்காம அவனை மதத்தாலே நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பைய எவ்வளவு பெரிய திருட்டு பைய நீ என்ன பேசுன திராவிடம் முற்போக்கு பகுத்தறிவு சீர்திருத்தம் இதான் சீர்திருத்தமா இதா நாங்கள் சாதி மத கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் மானுடம் போற்றுகிறவர்கள் அப்படின்னு நீ பேசிருக்கணும் அப்படின்னு நீ பேசிருக்கணும் உன்னுடைய பெரியாரியம் சொல்லுது உன்னுடைய நீ சொல்ற பெரியாரியம் இவே ராமசாமி ஐயா சொல்றார் தன்னுடைய பிறந்த நாள் செய்தி இல்ல பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழானவர்கள் இந்த வார்த்தையை ரொம்ப நீங்க எல்லாரும் கஞ்சிக்கணும் இறை மக்களே நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா நான் ராமசாமி எனக்கு கீழான மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர்கள் இந்த நான்கு கும்பலும் எப்படி கும்பல் நான்கு கும்பலும் நமக்கு எதிரி யாரு நமக்கு எதிரி இப்ப என்ன கேள்வி வழுது பார்ப்பனர் விற்று நம்மில் கீழானவர் அது யாரு ஒருத்தர் சொல்றாரு நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரு அடிமை இல்லை இது அண்ணல் அம்பேத்கர் அவரை ஏற்கிறதா நம்மில் கீழானவர்கள் அப்ப நீ ரொம்ப மேலறிய ஒன்னுல கீழானவன் யார் யாரு பட்டியல் சொல்லு கிறித்தவன் இஸ்லாமியன் இந்த கும்பல் நான்கு பேரும் நம்மை எதிரிகள் நமக்கு எதிரிகள் அந்த நமக்கு இருக்குல்ல அந்த நமக்குல ஏன் இருக்கேன் யாராவது இந்த கூட்டத்தில் கேள்வி கேள்வி கிறித்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படி எங்க ஊருக்கு அரசியல் செய்த இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறதுங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை சொல் உன்னை அச்சப்படுத்தி பயப்படுத்தி உன்னை கோலையாக்குனதை தவிர அவன் சாதிச்சதா நீ என்னதுக்கு பயப்படுற நீ நீ சிறுபான்மை ஏன் ஏற்ற யார் சிறுபான்மை உண்மையிலேயே ஸ்டாலின் தான் சிறுபான்மை நீ பெரும்பான்மை தேசிய இனத்தின் மகன் மொழியால் இனத்தால் நீ கிறித்தவத்தை ஏற்றிருக்கிறாய் கிறித்தவன் நீ தமிழனாகல தமிழண்ணி கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற இது இருக்கும் போகும் இந்த மார்க்கங்களும் இந்த இந்த மதங்களும் சமயங்களும் வாழ்வதற்கு முன்பு யார் அதானடா கேள்வி அதான சொல்லு யாரு போப்பு ஜோசப் அருளானந்தர் இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்போ சிலர்கள் வந்து இந்த மண்ணுல சொல்லு சொல்லுங்க அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மதத்தை பரப்புறது டேய் வாடா பரப்பயல பல்ல பயில சக்கிளியனை பார்த்தா தன் தொட்டா சாணான தொட்டாத்தீட்டுன்னு ஒரு சின்ன இந்த தெருவுக்குள்ளே போகாத இந்த கோயிலுக்குள்ள போகாத இந்த குளத்துல குளிக்காத மூட்டிக்கு மேல வேட்டியை கட்டி எச்சியை துப்பாத மாராப்பு செலையை திறந்து விடு இழிவா சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி ஆனா இந்த நாய் இந்த நாய் வெள்ளக்காரன்ற அடிமைப்பட்ட நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டான் அடிமை நாய்க்கு ஒரு அடிமை இது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல உண்டா இவனே வெள்ளக்காரனுக்கு அடிமை நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டது சக மனிதரை தாழ்த்து வீழ்த்தி சுகம் கண்டு கொண்டிருந்தான் தொட்டா தீட்டுனா பார்த்தா தீட்டுனா வந்தான்டா ஒருத்தன் பாதி வெள்ளையா இருக்கிற யூகேப்ப எல்லாம் நம்மளை தீட்டா தொட்டா பார்த்து தீட்டுன்றான் போகாதன்றான் முழு வெள்ளையா இருக்கிறேன் வந்து தொட்டான்டா ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டான்டா இதாண்டா மதம் எதாண்டா நடந்தது நீ படிக்காத நீ படிக்காத படிக்க கூடாது படிச்சா காதுல ஈர்த்த காட்சி ஊத்துறா நீ அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் மைத்ராச ஜோதிகன் என்ற பேயாக பிறப்பாயின் அவன் வந்தா வாடா படினா இந்த நாட்டில் அவன் கட்டிருக்கிற இன்ஸ்டியூஷன் மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் கல்லூரி கல்லூரி எல்லாம் கிறித்துவ மிஷினரி கட்டினா வைத்தியக்காரா போயில நான் படித்த கல்லூரி அது ஊராக்கு இஸ்லாமிய பெருமக்கள் கட்டி கொடுத்தது ஜாயிர் ஹுசேன் கல்லூரி டாக்டர் ஜாயிர் ஹுசேன் கல்லூரி இப்ராஹிம் அலி காட்சி கே கே இப்ராஹிம் உயர்நிலை பள்ளி அதுல படிச்சவன் தான் இவ்வளவு பேசிட்டு இருக்க நீ வந்து புடுங்கி பெரியார் படிக்க வச்சாரு வெறும் படிக்க வச்சாரு வா எங்கள் அப்பாம் படிக்காது சாண்டா ஆடு மாட்ட எழுத்து பண மரத்தை வந்து பைத்தியம் கறப்படா எங்க அப்பாம் படிக்க வச்சாடா கல் பெரிய ஆகி படிக்காத என் தாத்த காமராஜ் படிக்க வச்சாண்டா என்னை நாம் படிக்கலை என் பிள்ளைய படிக்கணுமோ சாண்டா என் தாத்தேன் என் தாத்தேன் உங்க பெரியார் கிட்ட ஒரு இன்ஸ்ட்ரியூட்னு சொல்றா ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் சொல்கிறாள் பிச்சை எடுத்து வந்து படிக்க வைக்கிறேண்ணாடா என் தாத்தன் காமராஜ் பிச்சை எடுத்து வந்து மதிய உணவு ஓடுவோம் பிள்ளை பசியால படிக்க வர மாட்டேங்கறானு நங்குட கேட்டான்டா கையேத்தி என்னானா நங்குட கேட்டான் காமராஜ் அந்த நங்குடக்கி உங்க பெரியார் கொடுத்த நன்கொடை ஒன்னு சொல்றான் நூறு ரூபாய் சொல்றான் டேய் சொல்ற ஐ சும்மா வந்து இங்க பேசிட்டு இருக்க வரலாறு திரும்புதுன்னா இதான்டா வரலாறு திரும்புதுடா இதான்டா திரும்புது ஏ இந்த நாட்டிலே அரசியல் வரலாறு விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கும் முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது பிரபாகரன் பிள்ளைகளின் இது போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லா என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள் தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் செய்ய தவறிட்டீங்க அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அணைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணைய விடாமல் தொடர்ந்து தூக்கிக்கிட்டு ஓடுகிற மகன் நான் சும்மா அநீதியை கண்ட அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத் நபிகள் நாயகம் சொல்லலாக வளைக்க செல்லம் உண்மையான ஜிகாத் எனக்கு முன்பு அண்ணன் பழனி பாபா அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சீமா கன்னியாகுமரியில எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை இது இருக்கு அது தலைவர்கள் இருக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி பூமி தாயின் மலை மார்பை ஆறுத்து கொண்டு வர ஒருத்தன் தடுக்கல் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார இந்த மலையில செயலை விட்டீங்களா எதனால விட்டீங்க உங்க ஜபத்தால உங்க தொழுகையால உங்க வழிபாட்டால அரையங்கிற மலையை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு போறான் கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விக்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு குடிக்கிறவனை ரோட்ல போட்டவங்க தானே நீங்கள்லாம் போராடுற எனக்கு என்ன பண்ணி நீ என்ன எனக்கு கேள்வி நீ இது போடு நான் இதுவரைக்கும் தோத்துட்டேன் என்ன மறுபடி தோத்துட்டேன் மரண நொடி வரை நான் தோற்றே போனாலும் எனக்கு இழப்ப என்ன ஒண்ணும் இல்லை ஆனால் நிறைவென்ன நான் பிறந்த இனத்திற்கு என் பிறவி கடமையை செய்தேன் ஏ என் தலைவன் என் இனத்திற்கு நாடு கட்ட போராடினான் நாடை அடைந்தான் அங்கீகரிக்க வைக்க முடியல தோற்றுத்தான் அதனால என்ன அதனால என்ன எனக்கு என் தலைவன் கற்பித்தது நமக்கென்று வரலாறு இல்லை ஆனால் ஒரு தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்கிற வரலாறு அந்த வரலாற்று நாயகனின் பிள்ளை நான் தோற்றா என்ன போயிருச்சு என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து முன்னெடுத்து தோற்றார்கள் மாப்போசி தோற்றார் சி பாதித்தனார் தோற்றார் நான் என்ன தமிழ் தேசம் தமிழ் நேசன் என்று என் பாட்டன் வாபுசி பத்திரிக்கை நடத்தினார் எல்லாரும் தான் போறான் முன்னவன் கி அப்ப விஸ்வநாத மன்னல் தங்கோ மறைமலை அடிகள் எல்லாரும் தான் தோற்று போனான் ஆனால் அவன் விதைத்த விதை வீரியமா வந்து நிக்குது இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது கோட்பாட்டு அளவுல கோட்பாட்டு அளவுல இன்னைக்கு உங்க எல்லாரும் முன்னாடி சொல்றேன் என்னை மோதி தர்க்கத்துல வெள்ள இனி ஒருத்தம் பிறந்த நாட்டுல இந்தியம் திராவிடம் பிஜேபி வீரமான மகன் நான் என்ன சொல்லணும் நான் இருக்கிறவர வரமாட்டான் ஏய் என்னை தாண்டி தாண்டா உன்னை தொடரும் உட்கார நிம்மதியா படுறா அவன் தாண்டா வீரன் இவ்வளவு அதிகாரம் அறுபது ஆண்டுகள் அதிகாரம் திமுகவுக்கு ஒரு வீரமுள்ள ஆண் மகன் ஏய் பிஜேபி வராது ஓ நிம்மதியார் நாம இருக்கிற வரைக்கும் எதுக்கே பிஜேபி இந்த நிலத்துக்கு எதுக்குடா மொழி பேசுவானாடா இளம் பேசுவானாடா நிலம் பேசுவானாடா வளம் பேசுவானாடா எதையாவது பேசுவானா எதுக்குடாவே அப்படி தானே கேட்டுக்கோணு நீ நான் இருக்கிற வரை பிஜேபி வராது என்று சொல்லுகிற வீர மகன்தான் இந்த நிலத்தில் தலைவனாக வரணும் என்ன நல்காலம் பிறக்குது நலகாலம் மாதிரி பிஜேபி வந்துடும் பிஜேபி திருடன் வந்து திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்க அல்ல பிறந்தார்களே திருடன் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்கிறது செக்யூரிட்டி போட்டிருக்கேன் அவரு அம்மா கதவை நல்லா சாத்திக்கிறோங்கம்மா உள்தாப்பா போட்டுக்கிறோங்கம்மா திருடர்கள் வந்தாலும் வருவாங்கம்மா பத்திரமா படுத்துக்கூங்கம்மா நான் பாத்துக்கிறமா பத்திரமா அம்மா நீங்க நிம்மதியா படுங்கம்மா நான் இருக்கமா இப்படி நின்னவே யாராவது கட்டப்பொம்மன் மன்னர் கோட்டையை விட்டு போகும்போது மார்பேடம் போட்டு வெளியில போகும் போது என்னுடைய பாட்டன் சுந்தரலிங்கன் வெள்ளையத்தமையான் சுந்தரலிங்கத்துக்கு சுந்தரலிங்க வா நம்ம போயிடலாம் போயிடலாம் வா நீங்க போங்க நான் வரல நீங்க போங்க நான் வரல மன்னரே நீங்க போங்க நான் வரல இந்த வெள்ளக்கார பயலா நானான் ஒருகை வாகிறேன் என்னைய தாண்டித்தான் இந்த கோட்டை அவன் தொடணும்னு ஒற்றை மகனாக நின்று எட்டு நாள் வெள்ளையின் படை எழுத்து சண்டை போட்ட அந்த வீரப்பாட்டனின் பேரன் சொல்றேன் என்னைய தாண்டி தாண்டா இந்த நிலத்துல பிஜேபி இங்க உள்ள கால் அப்படி சொல்ல சொல்றா பாபு என்ன காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸுக்கு பிஜேபிக்கு ரெண்டுக்கு ஏதாவது ஒருத்தர் எந்திரிச்சு கொள்கைல இந்த இடத்துல காங்கிரஸ் மாறுபடுது சொல்லிரு நான் அந்த மைக்க கையேட்டை கொடுத்துட்டு போயிரு சொல்லு சொல்லு பிஜேபி காங்கிரஸ் பிஜேபியில இருந்து காங்கிரஸ் என்ன இடத்தில் மாறுபடுகிறது எந்த இடத்தில் எந்த இடத்தில் பாபூர் மஜூதி ரவன் இடித்தான் காங்கிரஸ் இடிக்க மதித்தான் யாருடைய ஆட்சியில் அடித்தான் காங்கிரஸ் ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினார் ஐயா மோடி கங்கராஜேசன் ராகுல் காந்தி எந்த இடத்தில் வி ஆர் ஆல் இண்டூஸ் பிஜேபி ஆரஸ்எஸ் எஸ் வி ஆர் ஆல் இண்டூஸ் காங்கிரஸ் அவன் சாவுண்டு இந்துத்துவா அவன் சாப்பிட்டு இந்துத்துவா நீ சோனியா காந்தி இத்தாலியில் கிறித்தவ மதத்தை சார்ந்த இன்னும் உங்க அத்தை மகன் மாதிரியே நம்பிட்டு அலையிறீ உன்னை என்ன போய் சொல்லுறது சோனியா காந்தி இன்னும் சொந்தக்காரன் இருந்துச்சு அலையிறீன்னு கேவலம் அவன் ராகுல் காந்தி எடுத்து பூனூல மீடிய காட்டுறாரு நான் கவுல் பிராமணன் காட்டுறாரா இல்லையா சொல்லுங்க காட்டுறாரா இல்லையா சொல்லுங்க எதையாவது பேசிட்டு இருக்காத சும்மா போட்டு தீ நீ எனக்கு போடாத எனக்கு போடாத எவனுக்கோ போடு ஆனா திமுக போட்டான்